வணக்கம். ஆட்டுப்பால் குடிக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக ஆட்டுப்பால் அப்படின்னு சொன்னாவே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது காந்தியடிகள் தான். அதாவது காந்தியடிகள் ஆட்டுப்பால் தான் குடித்தாரு அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்மள பெரும்பாலானவங்க ஒரு முறை கூட ஆட்டுப்பால் குடிச்சிருக்க மாட்டோம். ஆட்டுப்பாலில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பசும்பாலை விடவும் ஆட்டுப்பால் ரொம்பவும் ஆரோக்கியமானதுன்னு சொல்கிறாங்க. தினமும் ஆட்டுப்பாலை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்பு வலுவாகும். பசும்பாலை விட ஆட்டுப்பால் மிகவும் ஆரோக்கியமானது அப்படிங்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எளிதில் செரிமானமாகும். அதாவது பசும்பால் குடிக்கிற சிலருக்கு வாயு தொல்லை ஏற்படும். இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஆட்டுப்பால் ஒரு அருமையான மருந்து. பசும்பாலை விட ஆட்டுப்பாலில் இருக்கிற கொழுப்பு மூலக்கூறுகள் சிறியவை அப்படிங்கிறதுனாலையும் ஆட்டுப்பாலில் உள்ள பொட்டாசியம் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறதுனாலையும் நம்மளுக்கு வந்து செரிமான பிரச்சனைகள் ஆட்டுப்பால் குடித்தா வராது. ரெண்டாவது, கொழுப்பு குறைவு. பசும்பாலில் உள்ள கொழுப்பை குறைக்கிறதுக்காக அதை வந்து மெருகேற்றுவது வழக்கம். ஆனால் பால் நிறுவனங்களில் இது ஒரு முக்கியமான பணியாகவே செய்கிறாங்க. இந்த தொல்லை ஆட்டுப்பாலில் கிடையாது. ஆட்டுப்பாலில் இயற்கையாகவே கொழுப்பு சீரான நிலையில் இருக்குது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா அலர்ஜி இல்லை. பசும்பாலில் இருக்கிற கேசின்கிற புரதம் காரணமாக சில குழந்தைகளுக்கு அலர்ஜி ஏற்பட்டு வாந்தி, வயிற்றுப்போக்கு, எரிச்சல் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவாங்க. ஆட்டுப்பாலில் கேசின் மிக மிக குறைவாக இருக்கிறதுனால இந்த அலர்ஜி தொல்லைகள் கிடையவே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லாக்டோஸ் குறைவு. அதாவது பசும்பால் லாக்டோஸுங்கிற பால் சுகர் வந்துட்டு அதிகமாக இருக்குது. மனுஷ உடலில் உற்பத்தி ஆகிற லாக்டோஸ்ங்கிற என்சைம் இந்த பால் சுகரை வந்துட்டு எளிதில் செரிமானம் செஞ்சிடும். அதனால லாக்டோஸ் என்சைம் குறைவாக இருக்கும் சிலருக்கு பசும்பால் வந்துட்டு சரிப்பட்டு வராது. அவங்களுக்கு சரியான மாற்று பார்த்தீங்கன்னா பால் சுகர் குறைவாக இருக்கிறது ஆட்டுப்பால் மட்டும்தான். ஊட்டச்சத்து அதிகம். ஆட்டுப்பாலில் வைட்டமின் ஏ, வைட்டமின் B12 அதெல்லாமே வந்துட்டு ஜாஸ்தி இருக்குது. இது தவிர கால்சியம், புரதம், பாஸ்பரஸ் ஆகிய சத்துக்களும் மிகுதியாக இருக்குது. இதனால ஆட்டுப்பால் சாப்பிடும்போது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. பொதுவாகவே ஆட்டுப்பால் வந்து இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அதோட சுவை காரணமாக தான் நிறைய பேர் வந்துட்டு அதை குடிக்க மாட்டாங்க. சில பேர் வந்து கிடைச்சாலும் அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இனிமேல் ஆட்டுப்பால் உங்கள் ஏரியாவில் அப்படி ஏதாவது உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஆட்டுப்பால் சேர்த்திக்கோங்க. ஆட்டுப்பால் வந்து உங்களுக்கு சுவை பிடிக்கல அப்படின்னு சொன்னாலும் கூட ஆட்டுப்பால்னால் தயார் செய்யப்பட்ட வெண்ணெய், தயிர், ஐஸ்கிரீம் இந்த மாதிரி உணவுகளை, இந்த மாதிரி ஐட்டங்களை உணவில் சேர்த்துக்கலாம். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Thank you.